ஆர்எஸ் கார்த்திக் எனக்கு வந்து ரெண்டு மூணு நாளாவே கொஞ்சம் மன உளைச்சலா இருக்குது காரணம் இந்த கௌரி கிருஷ்ணன் சம்பவம் நான் ஒரு விதத்தில் கேட்டேன் அவங்க ஒரு விதத்தில் போயிட்டு சென்ஸ் இல்லாத கொஸ்டின் அப்படின்னாங்க அதனால அடுத்த பிரச்சனை அவங்களை வந்து திருப்பி கேள்வி கேட்க வேண்டியதாகிடுச்சு அந்த பொண்ணை வந்து அவங்களை வந்து நான் பாரிஷன் பண்ணல எதையதான் வந்து ஊரை கேட்டோம் அது தவறா புரிந்து கொள்ளப்பட்டு வந்து ஒரு ஜாலியான குஸ்டினா கேட்கப்பட்டது அது வந்து தவறா புரிந்து கொள்ளப்பட்டது அதுக்காக அவங்க வந்து மனசு அவனுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா ஏன்னா அவங்க வந்து ஒருத்த தாக்கணுங்கிறது என் அனுமதி அப்படின்னு போட்டிருக்காங்க எனக்கும் அவங்க மனசை நியாகரிக்கணுங்கிறது என்ன இல்லை இந்த நிகழ்வால ஏதாவது அவங்களுக்கு வந்து மன வருத்தம் தேவைப்பட்டிருந்தா மன காயம் ஏற்பட்டிருந்தா இது எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ நாமும் நம்ம நிலையிலிருந்து இறந்து வரணும் அப்படின்ட்டு நான் வந்து இந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் எந்த உள்நோக்கமும் இல்லை இந்த நிகழ்வுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்